இன்றைக்கி நம்ம சேனலில் அவசர சாம்பார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி சாம்பார் நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். நைட் ஆயிடுச்சு, ஸோ டைம் வந்து ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக செய்யலாம் அப்படின்னு குக்கரில் சாம்பார் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு குக்கரில் ஆயில் சேர்த்துக்கோங்க. சீரகம் சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய், பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு இதை ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் வதக்குனா போதும். ஆனியன் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பு அதை இது கூட சேர்த்துட்டு இந்த காய்கறியை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுப்பு ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். காய்கறி ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. இதை லைட்டாக வதக்கிட்டு இப்போ சாம்பாருக்கு தேவையான தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த சாம்பாரில் நான் புளி சேர்க்க போகிறதில்ல, தக்காளி மட்டும்தான். புளி உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மேஷ் ஆகணும்லாம் இல்லை, லைட்டாக வதக்குனா போதும். இப்போ சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். நான் இன்றைக்கி ரெண்டு ஸ்பூன் மசாலா சேர்த்துருக்கேன். இது காய்கறியோடு நல்லா கலந்துட்டு இப்போ உங்களுக்கு தேவையான அளவு பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு கப் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி கலந்து இதில் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு மூணு நாலு விசில் வந்ததுக்கப்புறமா இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு ஃபஸ்ட்டே சேர்த்துனால நான் அதில் சேர்க்கலை. கடுகு நல்லா வெடிக்கட்டும். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா இது கூட பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கைப்பிடி அளவு கருவேப்பிலை அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை அப்படியே எடுத்து இப்போ சாம்பாரில் ஊற்றிடலாம். பெருங்காயம், கருவேப்பிலை இதெல்லாமே சேர்த்தோன்னே சாம்பாரோட ஸ்மெல் வந்து நெக்ஸ்ட் லெவலில் இருக்குது. ஸோ நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் காய்கறி உடையாமல் வந்து சாம்பாரில் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது செட் ஆகாது. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொரியண்டர் லீவ் போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.